இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து வரகு அரிசி பயன்படுத்தி இட்லி எப்படி செய்ய போகிறோன்றதான் பார்க்க போகிறோம். வாங்க அளவுகளை பார்த்துடலாம். இன்றைக்கி நான் வந்து கடையில் வந்து அரை கிலோ அளவுக்கு வரகு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து மெஷர்மெண்ட் கப்பில் அளக்கும்போது நாலு கப்பு வந்தது எனக்கு. நாலு கப்பு வரகு, இது கூட வந்து ரெண்டு கப் அரிசி சேர்க்க போகிறேன். அதில் வந்து ஒரு கப் பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி ரேஷன் அரிசியும், இன்னொரு கப்பு வந்து பச்சை அரிசி ஒரு கப், அதுவும் ரேஷன் அரிசி தான் சேர்க்குறேன். ரேஷன் அரிசி சேர்க்கும்போது நல்லா ஒட்டலை பஞ்சு போல் சாஃப்டாக தான் வந்தது. வீடியோ லாஸ்ட்டில் பாருங்கள் இட்லி எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ நம்ம வந்து ஆறு கப்பு எடுத்துட்டோம். நாலு கப்பு வரகு, ரெண்டு கப்பு அரிசி எடுத்துருக்கோம். ஒரு கப் புழுங்கல் அரிசி, ஒரு கப் பச்சை அரிசி எடுத்துட்டோம். அடுத்ததாக இதுக்கு உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் சேர்த்துக்கிறோம். ஆறுக்கு ஒன்று, ஆறு is to ஒன்றுன்ற ரேஷியோவில் எடுத்திருக்கேன். அரிசி உளுந்து நல்லா கழுவிட்டு ஒரு பத்து மணி நேரம் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு நைட்டு தான் நான் வந்து அரைக்க போகிறேன். காலையில் வந்து ஒரு பத்தரை மணி போல் ஊற வச்சேன். நைட்டு மணி ஒரு ஏழு மணி போல் நான் வந்து அரிசி உளுந்து வந்து அரைக்க போகிறேன். உளுந்து வந்து நான் கழுவி சுத்தம் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நல்லா கூலிங்காக சில்லுன்னு இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் மாவு அரைக்கும் போது மாவு நல்லா சாஃப்டாக பந்து போல் நல்லா உருண்டு திரண்டு வரும். பாருங்கள், வெண்ணெய் மாதிரி இருக்குது மாவு. அப்படியே கையில் எடுக்கும்போது பூ போல் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கிரைண்டரில் வந்து உளுந்தை தான் போட்டு அரைச்சி எடுக்கணும். அப்புறம் தான் அரிசி போடணும். இது வரகுக்குன்னு மட்டும் இல்லை, எந்த நீங்கள் இட்லிக்கு வந்து எந்த அரிசி பயன்படுத்தினாலும் ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிட்டு அப்புறமா அரிசி அரைங்க, நல்லாயிருக்கும். உளுந்து அரிசிலாம் அரைச்சி எடுத்துகிட்டு கல் உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கை வச்சு நல்லா இந்த மாதிரி குழப்பி எடுத்துக்கலாம். கையால் தான் மாவு கரைக்கணும், கரண்டி வச்சுலாம் கரைக்கக்கூடாது. கையால் கரைக்கும் போது தான் மாவு வந்து நல்லா புளிச்சு வரும். இப்போ நைட்டு வந்து மாவு கரைச்சி வச்சுட்டு இது வந்து அடுத்த நாள் காலையில் மாவு நல்லா மேலே உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம வந்து இட்லியை ஊற்றி எடுத்துடலாம். அடுப்பு பற்ற வச்சு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து சூடாகிட்டே இருக்குது. தண்ணி நல்லா ஆவி வந்து கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து இட்லி ஊற்றி மாவு ஊற்றி தட்டில் வைக்கணும். இட்லி மாவு வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு பிளேட்டில் வந்து எண்ணெய் தடவி வைக்கிறேன். இன்னொரு பிளேட்டில் வந்து துணி போட்டு ஊற்றி வைக்கிறேன். தண்ணி நல்லா சூடாகி ஆவி வந்ததுக்கப்புறமா எண்ணெய் தடவி மாவு நம்ம ஊற்றியாச்சு. மேலே இருக்கிற பிளேட்டில் வந்து துணி போட்டு இட்லி மாவு ஊற்றியாச்சு. இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு இருபது நிமிஷம் வேக வைக்கலாம். கால் மணி நேரம் வந்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். இந்த கால் மணி நேரம் கேப்பில் இந்த இட்லிக்கு வந்து நல்ல சூப்பரான ஒரு சைட் டிஷ் ஒன்று ரெடி பண்ணலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு நல்ல முழு பூண்டை எடுத்து மேல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு உள் தோலை எடுத்து வச்சுருக்கேன். உள் தோலை நீக்காமல் இது கூட வந்து ஒரு மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். நம்ம வீட்டில் காரக்குழம்பு, கறி குழம்பு, சாம்பாருக்கெலாம் போடுவோம்ல குழம்பு மிளகாய்த்தூள், அந்த மிளகாய்த்தூள் கல் உப்பு போட்டு மிக்சியில் நல்லா ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு எடுக்கணும். பூண்டெல்லாம் நல்லா மஞ்சிடும். குழம்பு மிளகாய்த்தூள், கல் உப்பு, பூண்டு. பூண்டுக்கு மேல் தோல் எடுத்துகிட்டு உள் தோல் வந்து நீக்க வேணாம், அப்படியே போட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும், மணமாக இருக்கும்.
ரெண்டு பால் சுட்டு எடுத்து இதை வந்து நம்ம ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து தாளிப்பு கரண்டியில் வந்து நல்லெண்ணெய், செக்கெண்ணெய் தான் சேர்க்குறேன். ஒரு நூறு கிராம் அளவுக்கு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடிக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் வந்து தாராளமாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நீங்கள் கம்மியாக வந்து ஊற்றும் போது அப்புறம் ரொம்ப டைட் ஆகிடும். அதனால் எண்ணெய் அதிகமாக வச்சு நல்லா காய்ச்சி நல்லா சூடு வந்து நுரக்கட்டி வரும்போது எடுத்து கிண்ணத்தில் நம்ம சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். நீங்கள் ஒரேடியாக ஊற்றுனீங்கன்னா அப்படியே பொங்கி ஃபுல்லாக வழிஞ்சிடும் சூட்டில். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றணும். எண்ணெய் இதுமாரி வந்து காய்ச்சி ஊற்றுறதுனால மிளகாத்தூள்லாம் வந்து அந்த பச்சை வாடை இருக்காது, காரம் இருக்காது. அப்புறம் வந்து ரொம்ப உரப்பு அப்படி இப்படி சொல்கிறாங்களா அதெல்லாம் எதுவுமே இருக்காது, நல்லாயிருக்கும். இப்போ இந்த கிண்ணம் சுடுதுன்றதுனால நான் வந்து கையில் துணி வச்சு இந்த மாதிரி ஸ்பூனால் கிண்டி விட்றேன். எண்ணெய் காய்ச்சி ஊற்றுறதுனால மிளகாத்தூளும் வெந்துடும், பச்சை வாடை இருக்காது, காரமும் இருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். வெளியிலே வச்சு ஒரு வாரம் வரைக்கும் சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கெலாம் அந்த பூண்டு மிளகா பொடி அவ்வளோ சூப்பராக இருக்கும். டக்கரை இட்லி வெந்துடுச்சு. நம்ம அந்த பூண்டு மிளகா பொடி அரைக்க அரைக்கிற கேப்பில் இட்லி வெந்துடுச்சு நமக்கு. மேல் தட்டு எடுத்து அப்படியே கவுத்துட்டு அப்படியே துணி அப்படியே மெல்லமாக எடுக்க வேண்டியதுதான். இட்லி பார்த்திங்கன்னா அப்படியே பூ போல் வந்துருக்குது, தும்பை பூ போல் இருக்குது, வெள்ளை வெள்ளேர்னு பஞ்சு போல் இருக்குது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது இட்லி. பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குது. அப்படியே சுட சுட இட்லி வச்சு பூண்டு மிளகா பொடி வச்சு சாப்பிடும்போது அப்பா சொல்லும்போதே எனக்கு வந்து நாக்கில் எச்சி ஊறுது. சூப்பராக இருந்ததுங்க. அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு இட்லி வச்சு சூடாக பூண்டு மிளகா பொடியும் அது கூட வந்து ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டேன். ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வரகு, சாமை, திணை எல்லாமே இதே அளவு தான். நாலு கப்பு எடுத்திங்கன்னா ரெண்டு கப்பு அரிசி சேர்த்துக்குங்க. ரேஷன் அரிசி தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து பொன்மணி அரிசி இருந்து இட்லி அரிசி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.